எனக்கு ஒரு தெளிவு இருக்குங்க. அதாவது நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணி இது பேசுறாங்க அப்படின்னா அவர் போய் சரண்டர் ஆகி, ஐயா சாமி இப்படி எல்லாம் பண்ணாத, ஏன் இப்படி பண்ற, உனக்கு என்னையா வேணும்னு கேட்போம்னு நினைக்கிற விஷயம் எனக்கு எல்லளவும் தோணாது. ஏன் தெரியுமா? நான் தெளிவா இருக்கேன். மக்களுக்கு என்ன சொன்னா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். எந்த செகண்ட்லயுமே எந்த ஒரு இடத்தையுமே பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட மக்களை ஏமாத்தவங்க என்ன நமக்கு கிடையாது சொல்லும்போது நம்ம ஏதாவது ஃப்ராடு பண்ண நினைச்சாதான் பயப்படணும், டீல் பேசணும். நாம ப்ராப்பரா பண்றோம், என்ன நடக்கும்? மக்கள் கேள்வி கேட்பாங்க. உண்மையா இருந்தா மக்கள் கேட்க மாட்டாங்க. அதிகாரிகள் கேள்வி கேட்கும், டாக்குமெண்ட் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து புட்டி சில கிளம்பி வர்ற சமூக ஆர்வலர் பேர்ல வரக்கூடிய டேஸ் டேஸ் என்ன வச்சுக்கிறீங்க, அவர்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சோன்னா எத்தனை கிளம்பி வருவாங்க? அவங்க டீல் பண்ணி பேமெண்ட் கொடுத்தனா எத்தனை கிளம்பி வருவாங்க? ஸோ நான் நியாயமா இருக்கும்போது, நான் உண்மையா இருக்கும்போது இவங்களாம் ஏன் நான் பார்த்து பேசணும்?
மைவித்ரி குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாம் செய்கின்ற செயல் சரியான செயலா, சரியான செயல்தான் என்கின்ற முடிவு யார் எடுக்கணும், யார் சொல்லணும்? அரசாங்கம் தான் சொல்லணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு இந்த யூடியூப்பில் சொல்கிறது, ஃபேஸ்புக்கில் சொல்கிறது, ச வாட்ஸ்அப்பில் சொல்கிறது, சமூக வலை இந்த எதில் சொன்னாலும் சரி, எதையுமே நீங்கள் வந்து நம்பவே வேண்டாம். ஓகேங்களா? நாம் வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தோம், கரெக்டாக பண்ணிக்கிட்டு தான் இது வரைக்கும் இருந்தோம். ஓகேங்களா? இதுக்கு மேலேயும் கரெக்டாக பண்ணுறோங்கிற விஷயத்த நமக்கு தெரியும். நம்ம நிறுவனம் என்ன செய்யுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். அதையும் விட்டு இன்னமும் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது லட்சம் பேர் இருக்கும். அறுபத்தொம்போது லட்சம் பேருக்கும் கண்டிப்பாக தெரியும் இந்த நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, இது சர்டிஃபிகேஷனாக கரெக்டாக இருக்குமா இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நமக்கு தெரியும். பட் அரசாங்கம் வந்து அதை பரிசோதிக்குது. இன்னும் ஒரு இருபது நாட்களில் எல்லாமே ஸ்ட்ரக்சர் கரெக்டாக கூட்டி கரெக்டான முறையில் அவங்க வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். அதுக்காக இப்போது தற்சமயம் ஒரு பதினஞ்சு நாள் லீவ் விடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நம்ம ஜோனல் ஆஃபீஸுக்கு பதினஞ்சு நாள் லீவ் விட்டுருக்கோம், அவ்வளோதான். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நம்ம எம்டி சார் வந்தவுடனே ரீ ஓப்பன் பண்ணி வேறு லெவலில் கம்பேக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த லீவ். இதை வந்து ஒரு பெருசாக பூகம்பமாக எடுத்து ஒரு பூதாரமாக கொண்டு போய் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் அது இதுலன்னு சொல்லி இது இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு சொல்லி நிறையா போடுறாங்க. ஓகேங்களா? எதையுமே தயவு செஞ்சு அறுபத்தொம்பது லட்சம் பேர் இருக்கும், தயவு செஞ்சு யாரும் எதையும் நம்பாதீங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ஆஃபீஸுக்கு எதுக்க கணேஷ் ஸ்டோர், ஆஃபீஸுக்கு எதுக்க கணேஷ் ஸ்டோரு இன்றைக்கும் ஓப்பனில் தான் இருக்குது. அது என்றைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் அங்கே வந்தால் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அங்கே வந்து நீங்கள் ஆஃபீஸுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்டோருக்கு வாங்க, உங்களுக்கு எந்த தெளிவுனாலும் படுத்துகிறேன். பட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் விடுமுறை. ஓகேங்களா? அங்கேயே முன்னாடி போர்டு எழுதி போட்டிருக்கோம். பட்டு வர்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. மற்ற ஆஃபீஸுகள் வந்து இன்றைக்கும் செயல்பாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க வேறு யாரோ சொல்லி உங்களுக்கு மூடப்பட்டுருச்சுன்னு தெரிய வேண்டாம். இதை நானே சொல்கிறேன். ஓகேங்களா? ஆஃபீஸை பூட்டி தான் இருக்கும். பூட்டிட்டு மேலே ஆஃபீஸில் ஸ்டோரில் தான் உட்காந்துருப்போம். ஸ்டோரில் உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் ஸ்டோரில் வந்து கேட்டுக்கோங்க. ஸ்டோர் வந்து கிட்டத்தட்ட விருதுநகரில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஸ்டோருக்கு மேலே இருக்குது. இன்னும் விரைவில் நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டோர் விருதுநகர் மாவட்டத்தில் வர்றதுக்காக ரெடியாக காத்திருக்கு. இருபது நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கம்பேக் கொடுக்குறதுல ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டோட தீபாவளி அன்னைக்கு தான். ஓகேங்களா? நமக்கு தீபாவளி, பொங்கல் நிறையா கொண்டாடி இருக்கோம். பட்டு நம்ம நிறுவனம் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டத்துலையும் தாண்டி கம்பே கொடுக்கும்போது நாம் அதை செயல்படுத்தணுங்கிறதுக்காகவும் அவருடைய வருகைக்காகவும் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் அவர் வெளியே வரும்போது தெரியும். எதுவாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. புதுசாக சேர்ந்தவங்க எல்லோரும் பொறுமையாக இருங்க. அடுத்து நம்ம கம்பே கொடுக்குறது வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசைதான், நம்ம நம்மளை யாரெல்லாம் தாழ்த்தி பார்க்க நினைத்தார்களோ அவர்களுக்கு முன் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ளே எடுத்துக்கோங்க. கம்பேக் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெத்திடியாக இருக்கும். பட் இதுக்கு மேலே அவங்க வந்து எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் ஒரு இருபது நாள் எது வேணாலும் பேசிட்டு போட்டோம். கொஞ்சம் பொறுமை காக்கவும். மூடி மூடி வைக்க வைக்க அது வந்து சோர்ந்து போகாது. ஓகேங்களா? மூடி மூடி வைப்பது எதற்காக அப்படின்னா, துளிர் விட்டு மிகப்பெரிய விருட்சமாக விருட்சகமாக வளர்றதுக்கு தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனம் இன்னும் வீர் கொண்டு இன்னும் முழு பலத்தோட அரசாங்கத்தின் வழிகாட்டுதலோட அனைவரின் வழிகாட்டுதலோட மிகப்பெரிய நிறுவனமாக வளரும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார். முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும். மைவித்திரி நிறுவனத்தில் இணைந்த முயல் போன்று செயல்பட்டாலும் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆமை போல் செயல்பட்டாலும் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து முயலாமை மட்டும்தான் வெல்லாதை தவிர மற்றபடி எல்லோருக்கும் வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள். யாருக்குமே எந்த ஒரு இடத்துலையும் நஷ்டமே இல்லாத ஒரு தொழில் எதுன்னு கேட்டிங்கன்னா மைவித்ரி நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒரு வியாபாரத்துறை. இந்த வியாபாரத்துறையில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பொருட்கள், தொண்ணூறு பொருட்கள் இன்றைக்கி லான்ச் ஆகிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட இரநூத்தி பத்துக்கு மேலே லான்ச் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தடுத்து வரும்போது நம்ம கம்பேக் வந்து இந்தியாவே திரும்பி பார்க்குற லெவலுக்கு இல்லை, வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை தொடர்றதுக்கு காத்திருக்கோம். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சில்லண்டிய சிறு சிறு அந்த கார்பரேட் கம்பெனி, இந்த கார்பரேட் கம்பெனி எல்லா கம்பெனிகளும் கொஞ்சம் மோதி பார்ப்பாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் மோதி பார்ப்பாங்க. வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி சிறுநிதி அந்த இந்த நிதின்னு சொல்லி அசோ விஜய் கிருத்திக் இவங்கெல்லாம் சும்மா சுஜிப்பி தான். இதையும் இன்னும் நம்ம பெரிய பெரிய ஆட்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த ஆட்களை பார்ப்போம். அடுத்தடுத்து வேறு விஸ்வரூபம் எடுத்து வேறு லெவலில் கம்பே கொடுத்து இந்தியாவில் இந்த ஒரு கேஷை நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இது முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இந்தியாவில் நம்ம கால் ஊனிடலாம். அடுத்தடுத்த நாடுகளில் போய் அடுத்தடுத்து அந்த நாடுகளில் எந்த சட்டத்திட்டமோ அதில் போய் அதுலேயும் கம்பே கொடுத்து இன்றைக்கி வேர்ல்டு நம்பரில் நம்பர் ஒன் நிறுவனமாக மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனம் தான் நிற்கும். வெயிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நம்ம வேறு லெவலில் தான் இருப்போம். ஓகேங்களா? அதுக்கு ஒரே ஒரு விஷயம், தயவு செஞ்சு புதுசாக சேர்ந்தவங்களும் சரி, ஏற்கனவே இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாட்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. அதுக்குள்ளே நம்ம எம்டி சார் வெளியே வந்துடுவார். அப்படியே வெளியே வரலைனாலும் இந்த மாதம் முடிஞ்ச உடனே இந்த மாதம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக வந்துடுவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனத்தை எம்டியை வந்து அவுட்ஸ் எல்லாம் திங்க முடியாது. ஓகேங்களா? நம்ம நிறுவனத்தை வந்து இன்னும் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு தான் அவர் வந்து உள்ளே போயிருக்காரு. அவங்க வந்து இது தப்பு அது தப்பு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நம்ம நிறுவனத்தை வந்து மூடுறதுக்கு யாராலையும் எந்த சக்தியாலையும் முடியாது. தயவு செஞ்சு நீங்களும் கொஞ்சம் பொறுமை காத்து நல்வழிப்படுத்துங்க. நல் ஒழுக்கத்தோட மைவித்ரி ஆர்ட்ஸ் நிறுவனம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து ஃபேஸ்புக்கில் அதுலேயும் சொல்லி இப்போ சன் நியூஸ்லேயே என்ன ஒன்று போட்டு விட்டாங்க.
கொலை முயற்சி, அசோக் ஸ்ரீநிதியை கொலை முயற்சி, இது அவங்களுக்குள்ளேயே அவங்களே பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்கிற விஷயம் தெரியல. ஓகேங்களா? அவங்களே ஒரு செட்டப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ரவுடிகளை கூப்பிட்டு வந்து குமிச்சிக்கிட்டு அவங்களே ஒரு கேஸை ஃபைல் பண்ணிக்கிட்டு இன்னும் எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவங்க பண்ணட்டும். பட் நம்ம நீதி அரசர்கள், இந்திய நாட்டின் நீதி அரசர்கள் நீதியை பேசுவாங்கங்கிற நம்பிக்கையோடு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீதியை பேசுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியே வருவார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னும் ரொம்ப நாட்கள் இல்லை, இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு வந்து ஒரு பரிசோதனைக்கு உட்பட்ட காலம். ஓகேங்களா? இது வைரமாக பொண்ணா தங்கமா அப்படிங்கிற பார்க்குறதுக்கு இது வந்து ஒரு பரிசோதனை காலம். இதையும் கடந்து வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வேறு லெவலில் கம்பே கொடுக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
எதுக்காக தோத்தீங்க? ஒரு முறை ஜெயிப்ப நம்பிக்கை தானே. அந்த ஒரு முறை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்த போது இன்னைக்கு நீங்க களமிறங்க தயங்குறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? தோல்விகள் தோல்வதற்காக அல்ல, மீண்டும் தொழிப்பதற்காக. சோ இங்க எந்த ரிஸ்க்குமே இல்லை. ரிஸ்க் எடுத்துக்க முடியல, பண்ணி பாத்துறீங்களே. இங்க ஒரு ரிஸ்க்கும் இல்லாம, ஒரு பைசா முதலீடு இல்லாம ஒரு ஓஎம்மா சேர்ந்து உங்களுக்கு வேணுங்கிற பொருளை வேணுங்க போது வாங்கிட்டு இதை டெவலப் பண்றது மூலியமாவே இங்க லட்சங்கள் கோடிகள் சம்பாதிக்க முடியும்னா செஞ்சுதான் பார்ப்போமே.